அன்பர்களுக்கு வணக்கம். ராமாயண கதைகள் பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். ராமாயண பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதுவரை ராமாயணத்தில் போட்டுள்ள அத்தனை பதிவுகளும் கிடச்சிரும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க கதையை பார்ப்போம். தசரதர் 60,000 பெண்களை திருமணம் செய்தது ஏன்? அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வேத காலத்தில் காட்டில் ஆசிரமத்தில் தங்கியிருந்த ஜமதக்னி முனிவர் சிறந்த தவ ஆற்றல் கொண்டவராக இருந்தார். அந்த ஆற்றலின் மூலமாக சொர்க்கலோக பசுவான காமதேனுவை தனது ஆசிரமத்தில் வளர்த்து வந்தார். அதை கண்ட கார்த்த வீரார்ஜுனன் என்ற அரசன் அந்த காமதேனுவை தனக்கு தருமாறு அதற்கு இணையான செல்வத்தை தான் தருவதாகவும் ஜமதக்னி முனிவரிடம் கூறினான். இந்த கார்த்த வீரார்ஜுனன் யாருன்றத முன்னாடி உள்ள கதையிலே சொல்லியிருக்கோம். மன்னன் கேட்ட காமதேனு பசுவை ஜமதக்னி முனிவர் கொடுக்க மறுத்துவிட்டார். அதை அவரிடமிருந்து பறித்து சென்றான் கார்த்த வீரார்ஜுனன் மன்னன். இதை கேள்விப்பட்ட ஜமதக்னி முனிவரின் புதல்வர் பரசுராமர் கார்த்த வீரார்ஜுனன் மன்னனிடம் போரிட்டு அவனை கொன்று அந்த காமதேனு பசுவை மீட்டு வந்து தனது தந்தை ஜமதக்னியிடம் ஒப்படைத்தார். கார்த்த வீரியார்ஜுனன் கொல்லப்பட்டதற்கு பழிக்கு பழியாக அவனது 3 புதல்வர்கள் பரசுராமரின் தந்தையான ஜமதக்னி முனிவரை 21 முறை வாளால் வெட்டி கொன்றார்கள். இதனால் கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற பரசுராமர் அந்த 3 மகன்களையும் மற்றும் அவனது படைகளையும் சிவபெருமான் தனக்கு அளித்த கோடாரி மூலம் வெட்டி வீழ்த்தினார். மேலும் தனது தந்தை ஜமதக்னி முனிவரை கொடூரமாக கொன்ற சத்திரியர்களான அரசர்கள் மீது பரசுராமருக்கு மிகுந்த வெறுப்பு ஏற்பட்டுவிட்டது. எனவே இந்த நாட்டில் எந்த ஒரு சத்திரிய பரம்பரையின் 21 தலைமுறையினரையும் தான் வெட்டி வீழ்த்தப் போவதாக சபதம் ஏற்று அப்படியே செய்து வந்தார். அயோத்திய நகரை அப்பொழுது ஆண்டு வந்த சத்திரிய குலத்தின் உதித்த தசரத சக்கரவர்த்தி தனது நாட்டை தர்மத்தின்படி ஆட்சி புரிந்து வந்தார். பல போர்களில் வெற்றி பெற்றிருந்த வீரனாக தசரதர் இருந்தாலும் பரசுராமரின் போர்த்திறன், தவசக்தி மற்றும் சிவபெருமானிடம் அவர் தவமிருந்து பெற்ற கோடாரி போன்றவை அவரிடம் இருக்கும் வரை இந்த பூமியில் தான் உட்பட எந்த சத்திரியனும் அவரை வெல்லவே முடியாது என்று அறிந்தும் வைத்திருந்தார். இந்த இக்கட்டான சூழ்நிலையை தீர்க்க வழி தேடினார். புதிதாக திருமணம் புரிந்திருக்கும் எந்த ஒரு அரசனையும் போருக்கு அழைக்காமல் அவனை ஆசீர்வதித்து செல்லும் பரசுராமரிடம் குணம் பற்றி அறிந்தார் தசரதர். தசரதர் பரசுராமரிடம் பலவீனத்தை தெரிந்து கொண்டு தசரதர் ஒவ்வொரு முறை பரசுராமர் தன்னை போருக்கு அழைக்க நேரிடும் போதெல்லாம் புதிதாக ஒரு பெண்ணை திருமணம் புரிந்து பரசுராமரின் முன் தோன்றினார். பரசுராமர் அவரை போருக்கு அழைக்காமல் அவரையும் அவரது புது மனைவியையும் ஆசீர்வதித்து விட்டு சென்று விடுவார்.
இப்படி ஒவ்வொரு முறையும் யுத்தம் நடக்காமல் இருக்க பரசுராமர் பார்வையில் படும்போதெல்லாம் ஒரு பெண்ணை புதிதாக திருமணம் செய்து கொண்டு அவர் முன் தோன்றினார் தசரத சக்கரவர்த்தி. தனது நாட்டு மக்களுக்கு அரசனாக சேவை செய்யும் பொருட்டு தான் உயிருடன் இருக்க வேண்டிய அவசியத்திலேயே தசரத சக்கரவர்த்தி இத்தனை திருமணம் புரிந்து கொண்டார். ராமாயணத்துலேயும் இது போல் கிளைக்கதைகள் பல உண்டுங்க. இந்த கதைகளை கேட்க கேட்க படிக்க படிக்க நமக்கு சுவாரஸ்யம் அதிகமாயிட்டே தாங்க இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு ராமாயண மகாபாரத கதைகள்லாம் தெரியும். ஆனால் இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு அது தெரியறதில்ல. அதனால தான் எல்லோரும் நம்மளோட இதிகாசங்கள், பழம்பெரும் காப்பியங்கள், கதைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவுகள் போட்டுட்டு வரோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த கதைகளை கேளுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள சின்ன குழந்தைங்களுக்கு நிறைய கதைகளை சொல்லுங்கள். எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் வீட்லேயே இருந்தாங்க. அதனால் எங்களுக்கு நிறைய கதைகள் சொன்னாங்க. டெய்லியுமே நைட் ஆகிடுச்சுன்னா நாங்கள் எங்கள் தாத்தா பாட்டிக்கிட்ட கதை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. கதை கேட்கும்போது நாங்கள் ஊன் கொட்டினா தான் கதையை அவங்க கண்டினியூவே பண்ணுவாங்க. அதனால் ஃபுல் கதையும் கேட்டுட்டு தான் நாங்கள் தூங்குவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ கதை சொல்கிறதுக்கும் கதை கேட்குறதுக்குமே வாய்ப்புகள் ரொம்ப குறைவாயிட்டு காலம் ரொம்ப மாறிட்டு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் எல்லா பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.